தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து இந்த சுண்டலும் இந்த பஜ்ஜியும் அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பிட்டேன், அதை எடுக்க முடியல. ஸோ அதை எடுத்திருக்கேன். பஜ்ஜி சுட சுட போட்டு தராங்க. ஆனியன் பஜ்ஜி இங்கே சரியாக இருந்தது. சுண்டலும் அருமையாக இருந்தது. இது ஆனியன் பஜ்ஜி, இது சாப்பிட போகிறேன். இதுலேயே வந்து சுயம்பு மகா வராகி கோயில் வந்திருக்கேன். இங்கே சுயம்பா உருவான வராகி அம்மன் கோயில் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே எடுக்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்ன எடுக்க முடியுமோ அது வரைக்கும் எடுப்போம். அங்கே இந்த வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் உத்தரகோசமங்கையிலேருந்து அந்த சிவன் கோயிலேருந்து. சுயம்பு மகா வராகி கோயில், அம்மன் கோயில். வந்ததுக்கே அந்த இதை உருவானேன்னு சொல்லிட்டு தான் அப்படி வந்துட்டேன். பாருங்க எவ்வளோ கூட்டம். ஆடி மாதம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, ஊர்பட்ட கூட்டம். கோயில் நல்ல விசேஷமாக இருக்குது, நல்ல கூட்டம். நமக்கு இது புதுசாக இருக்குது. எல்லாம் அங்கே மஞ்சள் அரைச்சி அது இதுன்னு பண்ணுறாங்க. நான் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா அவ்வளோ கூட்டம். அங்கே அவங்க எல்லாம் லேடிஸ்லாம் மஞ்சள் அரைக்கிறாங்க உட்காந்து. அரைச்சி அதை பிடிச்சி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் வச்சிடறாங்க. பாருங்க, அது மஞ்சள் அரைக்கிறது. இந்த மாதிரி மஞ்சள் அரைச்சி சாமிக்கிட்ட இது பண்ணிடுறாங்க. ஸோ இங்கே உத்திரகோசமங்கை வந்தீங்கன்னா இங்கே வந்து அப்படியே இந்த கோயிலை அப்படியே பார்த்துட்டு, இது கொஞ்சம் சின்ன வீடியோ தான் இருக்கும், ஏன்னா அவ்வளோ பெருசாலாம் நம்ம எடுக்க முடியாது இந்த வீடியோவை. ஸோ வாங்க, உத்திரகோசமங்கை கோயில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத இடம் இந்த சுயம்பு மகா வராகி அம்மன். கண்டிப்பாக வாங்க, நல்ல சூப்பராக இருக்கு கோயில். நல்ல நல்ல தரிசனம் ஆச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. நான் போன வாட்டி வரும்போது எனக்கு தெரியாது. ஸோ நான் வந்ததில் அப்படியே போயிட்டேன். இந்த வாட்டி தான் நல்ல தரிசனம் ஆச்சு. சூப்பர் கோயில், கண்டிப்பாக இங்கே வாங்க. அங்கே உத்திரகோசமங்கை வந்தீங்கன்னா அந்த ராமேஸ்வரம் அதெல்லாம் வந்தீங்கன்னா இதையும் ஒரு ட்ரிப் அப்படியே பார்த்துருங்க. நல்ல சூப்பர் கோயில்.